உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைவருக்கும் வணக்கம். கடகராசி அன்பு உள்ளங்களே, என் இனிய கடகராசி நேயர்களே, தை பிறந்தால் வழி பிறக்கும் கடகராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு பிறந்துருச்சு. இருந்தாலும் கூட நமக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுமா, நல்ல காலம் பிறக்குமான்ட்டு ரொம்பவே எதிர்பார்ப்போட காத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் எல்லாம் நல்லவைகளாகவே நடக்கும். இப்போ கடகராசிக்காரர்கள் ரொம்பவே மன கஷ்டத்தோடு இருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய மனதை போட்டு வாட்டி வதக்கும். மனம் ஒரு நிலையில இருக்காது, ரொம்பவே குழப்பத்துடன் இருப்பீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சரியான தீர்வு இந்த தை மாதத்தை இருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டின் ஆரம்பத்துல இருந்து பல சிரமங்களையும் கஷ்டங்களையும் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க, இன்னும் அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். இது எல்லாத்துக்குமே எப்ப சொல்யூஷன் கிடைக்கும்னு காத்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த தை மாதத்திற்கு பிறகு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். கடன் சுமை ரொம்பவே அதிகமாயிட்டே போகுது. இந்த கடனை கட்டுறதுக்கே நான் வாழ்க்கை முழுவதும் வேலைக்கு போயாகணும். இந்த கடன் சுமை தீராதா? என்னுடைய வாழ்க்கை ஒரு நிலையா இருக்காதா? நல்லபடியா நான் வாழ மாட்டேனா? அப்படியெல்லாம் நினைத்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்திற்கு பிறகு ஒரு நல்ல வழி பிறக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களை உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரப்போகுது. எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கல, வேறு வழி இல்லாம இந்த பிடிக்காத வேலையை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு கடன் ரொம்ப இருக்கு, நான் மாதம் மாதம் லோன் கட்டணும், ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, அதுக்காக நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பா எல்லாத்துக்கும் தீர்வு இந்த தை மாதத்துல இருந்து கிடைக்க போகுது. இல்லை பல கஷ்டம், பல நஷ்டம், பல இழப்பு, சரியா வேலை இல்லை, இல்லை வேலை சுத்தமா பிடிக்கல, புதுசா தொழில் மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த தை மாதத்துல இருந்து ஒரு நல்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும். தொழில மாற்றம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது. இந்த வாய்ப்பை கடகராசிக்காரர்கள் சரியா பயன்படுத்திக்கங்க. அதாவது எனக்கு வருமானம் சரியா பத்தல, இன்னும் வருமானம் அதிகப்படியா வேணும், தொழிலானது நல்லபடியா இருக்கணும், இப்ப நான் செய்யக்கூடிய தொழிலானது வருங்காலங்கள்ல எனக்கு உதவணும் அப்படின்னு நினைச்சு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு முழுமையான வெற்றியை தந்தே தீரும். இப்ப நான் நல்ல வருமானத்துல தான் இருக்கேன், இந்த தொழில் எனக்கு நல்லபடியா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த தொழில்ல இன்னும் எப்படி டெவலப் ஆகுதுன்னு முழுமையா யோசிங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். கடகராசிக்கு அஷ்டம சனி வேற இருக்கு. அஷ்டம சனி ஆட்டி படைக்குமா, இல்ல அஷ்டம சனியில தொட்டது எல்லாமே தொடங்காதா, இப்படியெல்லாம் கடகராசிக்காரர்கள் நினைச்சிட்டு இருப்பீங்க. எதுவுமே நடக்காது, உங்களுக்கு கெடுபலன்களே நடக்காது. ஏன்னா கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை எல்லா கஷ்டங்களையுமே அனுபவிச்சிருப்பீங்க. இனி புதுசா நீங்க எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால கடகராசிக்காரர்கள் எதை நினைச்சும் பயப்படாதீங்க. கண்டிப்பா இந்த அஷ்டம சனி உங்களை எதுவுமே செய்யாது. அபரிவிதமான பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கும். ஃபியூச்சர்ல நாம எப்படி இருக்க போறோம்னு நினைச்சு புலம்பி இப்ப இருக்கக்கூடிய நாட்கள்ல நீங்க உங்களுடைய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இழந்துடாதீங்க. இப்போ நாம எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் வருங்காலங்கள்ல நாம மகிழ்ச்சியா வாழக்கூடியதற்கு ஒரு நல்ல அடித்தளமா இருக்க போகுது. அதனால இப்ப இருக்கிறத மட்டும் யோசிங்க, சரியான பாதையை பின்பற்றுங்க. உங்களுக்கு எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை முழுமையா பயன்படுத்துங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு இனி மனக்குழப்பம் மன கஷ்டம் வேண்டாம். கடகராசிக்காரர்களுக்கு மனசு ஒரு இலகிய மனசு. யாராவது ஏதாவது சொன்னா அப்படியே உங்களுடைய மனசு கஷ்டப்பட்டுடுது. கடகராசிக்காரர்கள் தாய்மை உள்ளம் கொண்டவர்கள். அம்மாவுக்கு முழுமையா ஆதரவு தருவீங்க. அம்மாவினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். சந்திர பகவான் ஒரு பெண் கிரகம், அம்மா ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகம். அதனால கடகராசியில இருக்கக்கூடிய எல்லாருமே கண்டிப்பா ஒரு நல்ல மனதோடு இருப்பீங்க, நல்லவங்களா இருப்பீங்க. இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. இப்போ வேணா நீங்க ரொம்ப கஷ்டப்படலாம், ரொம்ப ரொம்ப மனசை போட்டு நொந்துக்கலாம். ஆனா இது எல்லாத்துக்குமே சீக்கிரம் ஒரு சரியான முடிவு கிடைக்க போகுது. ஒரு நல்ல தீர்வு, ஒரு நல்ல லைஃப் உங்களை நோக்கி வரப்போகுது. கண்டிப்பா இனி எல்லாமே நல்லபடியாகவே நடக்க போகுது. அதனால கடகராசிக்காரர்கள் எதை நினைச்சும் பயப்பட வேண்டாம். இனி உங்களுக்கு நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரே சண்டை சச்சரவு, எதுக்காக நாம வாழ்றோம்னு தெரியாம சில பேர் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இவங்க எல்லாருக்குமே இந்த மாதத்துல இருந்து, இந்த தை மாதத்துல இருந்து கண்டிப்பா ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். கணவன் மனைவி உறவு வலுப்படும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகிறது. ஆனா நான் ஒன்று சொல்றேன், அதை தெளிவா கவனிச்சுக்கோங்க. தயவு செய்து உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுடுங்க. ஏன்னா இப்போ கடகராசிக்காரர்கள் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கீங்க. அதாவது மனசை போட்டு கஷ்டப்படுறது, வேலையில பிரச்சனை, உடல்நல பாதிப்பு, குடும்பத்துல கஷ்டம், இப்படி இருக்கிற நீங்க இனி அதிகப்படியான உழைப்பை போட்டா மட்டும்தான் கண்டிப்பா உங்களால மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். அதனால தயவு செய்து உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு இந்த ஆண்டுல இருந்து கடுமையா உழைக்க பாருங்க. தொழில் பிரச்சனையா? ஓகே, வேற தொழில் மாறுறீங்களா? மாறுங்க. அந்த தொழில நாம எப்படி டெவலப் ஆகணும், அந்த தொழில நம்மளுடைய பெயரை எப்படி பதிக்கணும், அதற்கான வழியை பாருங்க. கண்டிப்பா இந்த தை மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும், ஒரு நல்ல தெளிவான சிந்தனை கிடைக்கும்.
மற்றவங்களுக்காகவே வாழக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். குடும்பத்துக்காகவே உழைக்கக்கூடியவர்கள். தனக்காக எதுவுமே சேர்த்து வைக்க மாட்டீங்க. வீட்டில் கடன் கட்டணும், இல்லை குடும்ப சுமை பாரமாக இருக்கு, இவங்களுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும், மாதம் மாதம் லோன் கட்டணும், இப்படியே இருக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். கடைசி வரை தனக்காக வாழாமல் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், தன்னுடைய மனைவி நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு மற்றவங்களுக்காகவே முழுமையாக வாழக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த தை மாதத்துல இருந்து ஒரு நல்ல அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சோம்பேறித்தனம் எல்லாத்தையுமே விட்டுட்டு கடுமையா உழைக்க பாருங்க. உங்களுக்கு கிடைக்க போகின்ற பலன்கள் அனைத்தும் அற்புதமாக இருக்கும். தை பிறந்தால் ஒரு நல்ல வழி பிறக்கும். இந்த முருகப்பெருமானினுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். உங்களுக்கு கஷ்டம் ஏற்படும் பொழுது, உங்களுக்கு மனக்குறைவு, உடல் சோர்வு ஏற்படும் பொழுது ஒரு 5 நிமிடம் உங்களுடைய மனதை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு முருகப்பெருமான மனசுல நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு புதிய வலிமை பிறக்கும், ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு அகன்றுவிடும். அடுத்து நாம என்ன பண்ணணும், அடுத்து நம்மளுடைய வேலை என்ன அப்படின்ட்டு நீங்க பார்க்க போயிடுவீங்க. அதனால இதை மட்டும் கடகராசிக்காரர்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்தபடியா உங்களை நீங்க ரொம்ப சுத்தமா வச்சுக்கோங்க. நீங்க தினமும் குளித்து நல்ல ஆடையை அணியுங்க. அப்படி அணியும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு நல்ல தன்னம்பிக்கை பிறக்கும். அதே போல நீங்க இருக்கக்கூடிய இடத்த நல்லா சுத்தமா வச்சுக்கோங்க. உங்களுடைய இடத்தையும் உங்களையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளும் பொழுது அந்த மகாலட்சுமியினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல உங்களுடைய தூக்கத்தை எல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கங்க. இது நாள் வர 10 மணி நேரம் 12 மணி நேரம் தூங்குனவங்க எல்லாருமே இனிமேலு ஒரு 8 மணி நேரம் 6 மணி நேரம் மட்டும் தூங்குங்க. விடியற் காலையில சீக்கிரமா எந்திரிச்சிருங்க. உங்களுடைய வேலைகளை பாருங்க. இனி என்ன பண்ணணும் அதற்கான முயற்சிகளை அதிகப்படியா எடுங்க. கண்டிப்பா இந்த 2024ஆம் ஆண்டுல ஒரு மிகப்பெரிய விபரீத ராஜயோகம் ஏற்படும். இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதாவது உங்களுடைய சோம்பேறித்தனத்தை முழுசா குறைச்சிக்கோங்க. இப்போ போடுற உழைப்பை விட அதிகப்படியான உழைப்பை போடுங்க. கண்டிப்பா ஒரு நல்ல வளர்ச்சி இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். இப்போ வேணும்னா உங்களுக்கு வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கலாம், இல்ல வருமானமே இல்லாம இருக்கலாம். நான் சொல்ற இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா வருமானம் பல வழிகள்ல உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுடைய தூக்கத்தை குறைச்சு கடுமையா உழைங்க. உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுடுங்க. மனசை போட்டு குழப்பிக்காதீங்க.
இதை மட்டும் கடகராசிக்காரர்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றி உங்களை நோக்கி தேடி வரும். ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. இது நாள் வரை இல்லாத ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டுல நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரிய வரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதனால கடகராசிக்காரர்கள் அதிகப்படியான உழைப்பினை போட்டே ஆக வேண்டும். இந்த தை மாதத்துல இருந்து பல அற்புத வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த வாய்ப்புகளை நீங்க சரியான முறையில பயன்படுத்தி சரியான முறையில செயல்படுங்க. கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். இவங்க ஏதாவது சொல்லுவாங்களோ, அவங்க ஏதாவது சொல்லுவாங்களோ, இவங்க என்ன நினைப்பாங்க, இதை பத்தி எல்லாமே யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதையே செய்யுங்க. ஆனா அதை செய்யறதுக்கு முன்னாடி நல்லா 1க்கு 2-3 தடவை சிந்தித்து யோசித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தே தீரும். ஏன்னா இப்ப நீங்க மிகப்பெரிய பிரச்சனையில இருக்கீங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் உங்களுடைய தைரியத்தாலும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவு கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தந்தே தீரும். அதனால எதை பத்தியும் கவலைப்படாம முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும், இனி நடப்பவை அனைத்தும் நன்மையாகவே நடக்கட்டும்னு சரியான முறையில செயல்படுங்க. கண்டிப்பா கடகராசிக்காரர்களுக்கு இனி வரும் காலங்கள் எல்லாமே நல்லவைகளாகவே நடக்கும். கடக ராசியில உச்சமடையக்கூடிய கிரகம் குரு பகவான். முழுமையான சுப கிரகம். ஒருவருக்கு திருமணம் பண்றதாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதாக இருந்தாலும் சரி, நல்ல படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா குருவினுடைய அருள் குரு பலன் இருக்கணும். அந்த வகையில அந்த குருவினுடைய ஆசீர்வாதம் கடகராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கிறது. அந்த குரு பகவான் எப்பொழுதுமே கடகராசிக்காரர்களை காத்தருள்வார். எல்லாருக்கும் ஒரு குருவாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். ஆசிரியர் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனையையும் ஒரு நல்ல தன்னம்பிக்கையையும் கொடுத்து உங்களை நல்வழிப்படுத்துவார். குருவினுடைய அருளை பரிபூரணமாக பெற்றவர்கள் கடகராசிக்காரர்கள். இந்த தை மாதத்துல இருந்து புதுசா முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சிகளால கண்டிப்பா உங்களுக்கு விபரீதமான நல்ல பலன்கள் ஏற்படும். எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். மேலும் கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில் சகல விதமான சந்தோஷங்களும் ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேன். நன்றி.